US Amarnath capital market academy சேனலிருந்து. So thumbnail பார்த்தோன்னா இந்திய மற்றும் அமெரிக்க பங்கு சந்தைகள் மற்ற உச்சத்தை அடைந்தது. ஐயோ 300 பாயிண்ட் கீழே இறங்கிருச்சுப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ நான் ஆக்சுவலாக வந்து இந்த மார்க்கெட் நல்லா இன்றைக்கி 150 பாயிண்ட் மேலே பண்ண உடனே நல்லா உற்சாகத்தில் வந்து தம்ப்நெயிலாம் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தா மார்க்கெட் நல்லா வந்து கீழே வந்துருச்சு. சரி, இப்போ திரும்ப தம்ப்நெயில் ஒர்க் பண்ணோமா, ஏகப்பட்ட டைம் எடுக்குமே, சரி அப்படியே விட்டுறலாம், ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். நான் இப்போ சமாளிப்பு 1, 2 சமாளிப்பு, சமாளிப்பு நம்பர் 1. ஸோ சமாளிப்பு நம்பர் 1 என்னன்னாக்கா, நீ புதிய உச்சத்தை தொட்டது, அதை தான் நான் வந்து தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன். ஸோ நான் மாற்றி எதுவும் போடலை. இது வந்து சமாளிப்பு 1. சமாளிப்பு 2 என்னன்னாக்கா, Nifty வந்து சரி மேலே போய் கொடியை நட்டுட்டு அங்கேயே கூடாரம் போட்டு உட்கார முடியுமா என்ன? கீழே வந்து உற்றார் ஒன்றுக்கெல்லாம் பார்க்க வேண்டாமா? Nifty பாசக்கார புள்ள, அதனால தான் ஒரு 300 பாயிண்ட் வந்து கீழே வந்துருச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக எல்லாம் ஒரி பண்ணிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். Okay, today's tidbit. A trader who feels overjoyed when he wins and depressed when he loses is at the mercy of market moves and cannot accumulate equity. So சொல்ல வர விஷயம் என்னென்னாக்கா, ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் வந்துச்சுனாக்கா நம்ம அந்த ரொம்ப வந்து பயங்கர உற்சாகமாக ஆகிடக்கூடாது. அப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பெரிய உற்சாகமாக ஆகிடக்கூடாது. அதே மாதிரி லாஸ் ஆனால் கூட வந்துட்டு ஃபுல்லாக டிப்ரெஸ் ஆகிடக்கூடாது. இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. ஸோ வெற்றி அண்ட் தோல்வியை வந்து ரெண்டுமே சரிசமம் எடுத்துக்கணும். ஸோ இன்றைக்கி நடந்தது சரிசமம் எடுத்துக்கணும். ஸோ அதை தான் வந்து பொருத்தமாக அமைஞ்சுது. ஆக்சுவலாக இந்த கோட் கூட வந்து நான் வந்து காலையிலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். இது நடந்ததெல்லாம் அப்புறமா நடந்தது. ஸோ இது வந்து ஒரு கோயின்சிடென்ஸ் தான் இது. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி செபி ரெஜிஸ்டர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸுக்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் டைமில் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு ட்ரேடராகவோ இன்வெஸ்டராகவோ மாற்றிக்கொள்ள உதவும். ஸோ Nifty ஒரு 300 பாயிண்ட் வந்து மைனஸ்ஸு, ஒரு 300 பாயிண்ட் மைனஸ் தான். Nifty யோட பொட்டன்ஷியல் வேறு லெவலில், அதனால் 300 பாயிண்டில் பெரிய விஷயம் கிடையாது. 300 பாயிண்ட் மைனஸ்ஸு 21,150. ஆனால் நல்ல ஒரு அட்டம்ப்ட் மேலே வந்து அகெயின் ஒரு ஆல் டைம் ஹை கிட்டத்தட்ட வந்து 21,600, ஒரு 7 பாயிண்ட் தான் கம்மி 600க்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து நல்ல ஒரு ஹை போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் கீழே வந்து பெருந்தன்மையோட. ஓகே, ஸோ லெஃப்ட் சைடில் வந்து டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் கொடுத்துருக்கேன். வீடியோ ஜஸ்ட்டு பாஸ் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். Nifty கீழே முன்னதுக்கு இந்த இப்படி சந்தோஷப்படுறேன்னு நினைக்காதீங்க. நான் சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா Nifty அந்த மாதிரி ஏறிட்டு இருந்தது, அநியாயத்துக்கு வந்து ஏறிட்டு இருந்தது.
ஓகே, மார்க்கெட் ஸ்டாட்டிஸ்டிக்கில் போயிடலாம். இன்றைக்கி இது 2600 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் வந்துட்டு 358 ஸ்டாக் தான் வந்து அட்வான்ஸ் ஆச்சு. 2159 ஸ்டாக்ஸ் வந்து மைனஸில் போச்சு. I'm sorry. 83 stocks வந்து ப்ரைஸஸ் வந்து அன்சேஞ்சுடு. 71 ஸ்டாக்ஸ் வந்துட்டு ப்ரைஸ் வந்து அப்பர் சர்க்கிட்லேயும் மட்டும், 164 ஸ்டாக் வந்து லோயர் சர்க்கிட் லிமிட் அடிச்சிருக்கேன். இது கொஞ்சம் வரி பண்ணிக்க வேண்டிய விஷயம். 52 வீக் ஹை வந்து இது 198 ஸ்டாக். அது எப்படி சார் 198 ஸ்டாக் 52 வீக் ஹை? ஆமாம், Nifty மாதிரியே தான் ஹை தொட்டுட்டு அப்புறம் கீழே வந்திருக்கும். அது அதாவது இந்த கணக்கில் வராது அது. ஸோ அது அந்த கணக்கில் தான் இருக்கும். 23 ஸ்டாக் வந்து 52 வீக் லோ. ஸோ இதை வந்து நம்ம 98 பாயிண்ட்டாக இருக்குது, இன்னும் நல்ல ஒரு புல்லிஷ்னஸில் இருக்குது, நல்லா ரொம்ப வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கெல்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. ஆனால் இது ஒரு யதார்த்தத்தை நம்ம உணர்ந்துக்கணும். எப்படி Nifty டாப்பில் போயிட்டு கொஞ்சம் கீழே வந்ததும் அதே மாதிரி இது டச் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே வந்திருக்கலாம். ஸோ அதுதான் வந்து நடந்திருக்கும். அதுதான் பட் டச் பண்ணது தான் நமக்கு இங்கே காட்டுது. ரைட். ஸோ இன்றைக்கி வந்து Nifty இந்த அளவுக்கு கீழே விழுந்ததுக்கு who are that culprits? நம்ம மேஜர் டாப் 2 டாப் பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த -2 யார் பெரிய கண்ட்ரிபியூட்டர்னு பார்த்துருவோம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு டாப் 2 மைனஸ் பார்த்துருவோம். ஸோ மைனஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா L&T 22 point, Infy 22 point, அவ்வளோதான். ஸோ ஹெவி வெயிட் எதுவுமே இதில் பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணல. கூட்டு களவாணித்தனம்னு சொல்லுவாங்க, ஒட்டு மொத்தமாக சேர்ந்து தான் காலை மாறி விட்டுருக்காங்க பாருங்கள். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்துட்டு ரெட்டில் தான் இருக்குது. ஸோ இதில் வந்து ரொம்ப பெருந்தன்மையோட ஓஎன்ஜிசி வந்து ஒரு 3.25 பாயிண்ட்டும், டாடா சிம் வந்துட்டு ஒரு 1.25 பாயிண்ட் வந்துட்டு ஒரு முட்டை கொடுத்து Nifty யோட கௌரவத்தை 5 பாயிண்ட் காப்பாற்றிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் நம்ம பாராட்டலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து 52 week high sorry FII day data பார்த்துடலாம். ஸோ எஃப்ஐ டே டேட்டா பார்க்கும்போது இது வந்து நேற்றுக்கான ரிசல்ட் இது. ஏன்னா இந்த ரெக்கார்ட் பண்ண வரைக்கும் நமக்கு டேட்டா வரல. ஸோ இது வந்து என்னென்னு நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா 29,000 எஃப்ஐ வந்து நெட் பையிங்லேயும், டிஐ வந்துட்டு 3,890 கோடி வந்து நெட் செல்லிங், அவங்களும் நெட் பையிங்கில் இருக்காங்க. ஸோ இது வந்து டிராஸ்டிக்கலாக இன்றைக்கி குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட டேட்டா வந்து நாளைக்கு வீடியோவில் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து டே வைஸ் இந்த மந்த்துக்கானது. நெக்ஸ்ட் நம்ம மந்த் வைஸான ப்ரீவியஸ் மந்த்ஸ் டேட்டா இங்கே கொடுக்குறேன். ஸோ நீங்கள் ஜஸ்ட் வீடியோ ஒரு பாஸ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இதெல்லாம் பார்த்து நீங்கள்லாம் வந்து நல்லா மைனஸில் இருக்கும்போது Nifty நல்லா பெரு மேலே தான் அப் சைடில் தான் இருந்தது. அதனால் இதை ஒன்று வச்சுமே வந்து நம்ம டோட்டலாக கெஸ் பண்ண முடியாது. எனக்கு அது முழுக்க முழுக்க வந்து ஹெவி வெயிட்ஸ் தான் வந்து மேஜர் பார்ட்டிசிபேஷன் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து அதுதான் நடந்திருக்கு. நம்ம இன்னும் சார்ட்டை பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, நம்ம நேராக சார்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
ஸோ Nifty வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் 21,453, ஓப்பனிங் வந்து 543, 21,543, ஒரு 100 பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு எகெயின் ஃபர்தராக ரேலி ஆச்சு. ஸோ இந்த இதெல்லாம் ரேலியை பார்க்கும்போது, இந்த இடத்துல பார்க்கும்போது தான் வந்து அந்த தம்ப்நெயில் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து கிராஜுவலாக குறைஞ்ச ஆரம்பித்தது. ஒரு மணி வாக்கிலேருந்து சும்மா டிராஸ்டிக்கலாக வந்து குறைஞ்சது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஹையிலேருந்து கிட்டத்தட்ட 600ன்னு வச்சுக்கோங்க, 21,600, அங்கேருந்து லோ முடிஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா 21,100ன்னு வச்சிங்கன்னா கூட கிட்டத்தட்ட 500 பாயிண்ட் Nifty வந்து ஹையிலேருந்து இன்றைக்கி ஒரே நாளில் வந்து இறங்கியிருக்கு. ஸோ இது வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, ஈவன் Nifty எதிர்பார்த்துருக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இறங்கிருச்சு. ஆனால் இதில் ஒரு ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி என்ன ஒரு வித்தியாசமாக இருந்தது அப்படின்னாக்கா Bank Nifty தான். ஸோ யூஸ்ஃபுல்லாக வந்து Nifty யை விட வந்து ஜென்ரல் மார்க்கெட்டில் Nifty யை விட 2.5 மடங்கு ஏறினாலும் மேலே இறங்கணும், இறங்கினாலும் கீழே இறங்கணும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா Bank Nifty ஜஸ்ட் ஒரு 425 பாயிண்ட் தான் இறங்கியிருக்கணும். ஸோ Nifty மாதிரியே இது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தோன்னா கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட் வந்து மைனஸில் விழுந்திருக்கணும். ஆனால் இன்றைக்கி இந்தளவுக்கு நல்லா ஸ்டபனாக அது இருந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ இது வந்து பேங்க் Nifty யோடைய பெருந்தன்மை என்ன சொல்லலாம். அதுவும் கொஞ்சம் சேர்ந்து விழு ஆரம்பிச்சிருந்தனாக்கா Nifty யோட கதி இன்னும் கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கும். ஸோ நல்ல வேளை வந்து Nifty Bank வந்து வேண்டாம்னு சொல்லி தாக்கு பிடிச்ச மாதிரி தெரியுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ப்ரைஸ் பேட்டர்ன் பார்த்தா அதே மாதிரி தான் இருக்குது. பட் Nifty விழுந்த அளவுக்கு விழலை. ஒரு 400 பாயிண்ட் வந்து ஒரு பெரிய மைனஸாக தெரிஞ்சால் கூட நம்ம Nifty யோட கம்பேர் பண்ணும்போது இது பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட் விழுந்திருக்க வேண்டியது, அந்தளவுக்கு விழலை. ஸோ அந்த வகையில் வந்து இது ஒரு நல்ல விஷயமாக நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மேக்ஸ் பெயின் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அகைன் நம்ம ட்ரெண்டுக்குள்ளே வரலாம். ஸோ மேக்ஸ் பெயின் வந்துட்டு based on the monthly contract Nifty வந்து 21,100. ஸோ கிட்டத்தட்ட பாருங்கள் இந்த லெவலுக்கு இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இந்த இடத்துல இதோட தாண்டி கீழே வந்துருச்சு இன்றைக்கி. ஸோ இது கூட வந்து இன்னமும் மாறலாம், டவுன் சைடில் கூட மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து 47,500 வந்து Bank Nifty வந்து max pain. So max pain அப்படின்றது ஒரு டென்டேட்டிவ் க்ளோஷர் எக்ஸ்பைரியில் இந்த டேட் இந்த இடத்துல வந்து முடியலாம் அப்படின்றது தான். ஸோ இது வந்து ரெண்டுமே மாறலாம். ஸ்டில் நமக்கு வந்து ஒரு 5 மோர் ஒர்க்கிங் டேஸ் இருக்குது. இந்த 5 நாளையும் 400 பாயிண்ட் கீழே இறங்காமல் இருந்தால் சரி. ஸோ இதுதான் வந்து நிலவரம். நெக்ஸ்ட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்க்கலாம். ஸோ இது வந்து Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா. நேற்று இன்றைக்கி ஈவன் மார்னிங் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து இதோட ரெண்டுமே கால் அண்ட் புட் ஆப்ஷன் வந்து இதே ஸ்ட்ரைக்கில் ஈக்குவலாக இருந்தது ஆல்மோஸ்ட். ஸோ இந்த உலக ஆரம்பிச்சது சும்மா டிராஸ்டிக்கலாக மாறிடுச்சு எல்லாமே. ஸோ நம்ம சொல்லுவோம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வச்சு சில பேர் நிறைய பேர் பெருசாக சொல்லுவாங்க, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்சுலாம் நம்ம கேஸ் பண்ணிடலான்ட்டு. பாருங்கள், ஜஸ்ட் ஒரு ஃபியூ ஹவர்ஸில் எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இது வந்து நம்ம அதனால் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்சே நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அது ஒரு ரெஃபரன்ஸாக மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ எனிவே இப்போ இது பார்க்கும்போது வந்து நேற்று பார்த்தா இந்த 21 வந்து highest put side open interest, second highest put side open இன்ட்ரெஸ்ட்டாகவும் second highest call side open interest வந்து 22,000 இருந்தது. இப்போ என்ன மாறிச்சு, டோட்டலாக மாறிடுச்சு பாருங்கள். So highest call open interest வந்து இப்போ வந்து 21,500-உம் ஹையஸ்ட் புட் ஓப்பன் வந்து 21 மாறி இருக்குது. ஸோ இது வந்து இன்றைக்கி மாறின விஷயம் இது. ஸோ நேற்று வரைக்கும் இந்த சினாரியோவே கிடையாது. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்சு நம்ம வந்து ரோட்டில் மார்க்கெட்டில் கெஸ் பண்ணிட முடியாது, ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ நம்ம மெயினாக வந்து நம்ம ட்ரெண்டை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். Again trend is our friend அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அதுதான் சங்கதி. நெக்ஸ்ட் வந்து நம்ம Bank Nifty எப்படி இருக்குன்றதை அதில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்துருவோம். ஸோ Bank Nifty யோடைய ஹையஸ்ட் கால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து 48,000. ஸோ I think இது வந்து இது 50,000 இருந்தது இன்றைக்கி வந்து 48,000 வந்து மாறி இருக்குது. ஸோ நேற்று கூட சொல்லியிருந்தேன் இந்த 50க்கு மேலே கிராஸ் ஆகாதன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி டோட்டல் அப்படியே வந்து மாறிடுச்சு சினாரியோ. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த 48 தாண்டி திருப்ப இந்த எக்ஸ்பைரிக்குள்ளே மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ நல்லா கீழே வரலாம். சாரி, இது வந்து புட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், இது sorry call open interest, put open highest open interest next பார்த்தோன்னாக்கா இங்கே 46ல் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து மார்க்கெட் கிட்டத்தட்ட வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்லா விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி வந்து தோணுது. பார்ப்போம். So but any cost வந்து 48 தாண்டதுக்கு கொஞ்சம் சிரமம் தான், பார்க்கலாம். ஸோ சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி வருது அப்படின்றது. இப்போ நம்ம ஓவரால் ட்ரெண்டு பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நான் கூட சொல்லியிருந்தேன், இந்த மீன் ரிவர்ஷன் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து ஒரு இது கீழே வரும், கீழே விழ ஆரம்பிச்சுன்னா அப்சைட் டவுனாக விழும். இந்த வந்து போக்கு சரியில்லை. கிட்டத்தட்ட இந்த ஆங்கிள் இங்கே இருக்கிற ஆங்கிள் இங்கே இருக்கிற ஆங்கிள் பார்த்தோன்னாக்கா ரொம்ப டிராஸ்டிக்கலாக இருக்குது. ஸோ இது வந்து Nifty பொறுத்த ஒரு மேலே போகிறது நல்ல விஷயமா இருந்தாலும் இது வந்து ஒரு சஸ்டைனபிள் க்ரோத் கிடையாதுன்னு நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஒரு 2-3 செஷன் முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா இதே வார்த்தை தான் சொல் பண்ணேன், இது it's not a sustainable growth அப்படின்ட்டு, கீழே விழுந்து அப்சைட் டவுன் விழும் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி என்ன அது மாதிரி ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்ற மாதிரி ஒரு பயம் இருக்குது. ஸோ நம்ம யாருமே வந்து மார்க்கெட் கீழே வர்றது நம்ம இது யாருக்கும் மகிழ்ச்சி கொடுக்காது, பட் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் Nifty போன வேகம் வந்து அது மாதிரி. ஸோ ஸ்டில் வந்து இது ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டியாக என்னால் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் வந்து இந்த 21,000 பிரேக் ஆன, நான் ஏற்கனவே சொல்லி 21,000 வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ ஸ்டில் வந்து ஒரு ஆறுதலான விஷயம் வந்து 21,000 மேலே தான் Nifty வந்து கீழே மேலே இருக்குது, மேலே தான் 21க்கு மேலே தான் இருக்குது. ஸோ அதை விட்டு கீழே வந்தால் தான் வந்து நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டியது இருக்கும். 21 பிரேக் ஆச்சுனாக்கா next support the previous all time high இந்த 20,200, இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ரெசிஸ்டன்ஸாக தான் நான் பார்க்குறேன் நான். ஸோ இது வந்து ஒரு அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும்.
ஸோ ஆப்வியஸ்லி நெக்ஸ்ட்டு 20,000ன்றது ஒரு எப்போவுமே இந்த ரவுண்ட் ஃபிகரில் வந்து சைக்காலஜிக்கலும் சரி அந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். So immediate support 21,000, next 2200, அடுத்தது 20,000. ஸோ பார்ப்போம், இன்னும் ஒரு 5 ட்ரேடிங் டே இருக்குது, எக்ஸ்பைரியில் என்ன ஆகுது, இல்லாட்டி இந்த மந்த்லி வைஸ் என்ன ஆகுதுன்றதை நம்ம பார்ப்போம். இது வந்து Nifty க்கானது. நெக்ஸ்ட் நம்ம Bank Nifty பார்ப்போம். ஸோ Bank Nifty யும் கிட்டத்தட்ட அதே ப்ரைஸ் பேட்டர்ன் தான். So it is not a sustainable growth. பாருங்கள், இவ்வளோ தூரம் எப்படி வந்திருந்தது, அப்புறம் எப்படி ஏறுனுச்சு பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தி க்ரோத்தை நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம வந்து Nifty வந்து மேலே போகுது, மார்க்கெட் நல்லா மேலே போகுதுன்றதுக்கு நம்ம சந்தோஷப்படக்கூடாது. பட் இது வந்து என்ன சொல்கிறது, சஸ்டெயின் ஆகுறது மாதிரியான சந்தோஷமா அப்படின்னாக்கா கிடையாது. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஹெவி வெயிட்டும் இன்றைக்கி வந்து இண்டிவிஜுவலாக பெரிய அளவு கான்ட்ரிபியூட் பண்ணல, எல்லா ஸ்டாக்கும் கீழே இறங்கியிருக்கு நம்ம அந்த இதில் பார்த்தோம் இல்லையா. ஸோ அது ஒரு விஷயம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இன்னும் பெரிய அளவில் நெகட்டிவிட்டி இன்னும் ஃபார்ம் ஆகலை, ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் சரி, ஈவன் வந்து இண்டிகேட்லேயும் சரி. ஸோ நம்ம 50 கீழே RSI கீழே போனால் தான் வந்து நம்ம கொஞ்சம் ஒரி பண்ணிக்கணும். பட் இது 1 ஹவர் சார்ட்டில் தான் அது மாதிரி இருக்குது. டே சார்ட்டில் இன்னும் இல்லை. ஈவன் 1 ஹவரில் பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் வந்து இப்போ டவுன் ட்ரெண்ட் வந்து டச் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கு. இப்போ அது மாதிரி எடுத்துக்க முடியாது, இன்னும் அதை விட நல்லாவே கீழே வந்திருக்கு. ஸோ என்னுடைய டே சார்ட்டில் வச்சு நம்ம ஒரு ட்ரெண்டு ஸ்ட்ராங்காக வந்து நம்ம டிசைட் பண்ண முடியும். பட் ஸ்டில் அந்த 1 ஹவர் சார்ட் கூட வந்து ரிலையபிளாக இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு புல் பேக் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு தான் எனக்கு தோணுது. I think வந்துட்டு 2800 வாக்கில் நினைக்கிறேன் இருக்கும்போது நான் I think 14th என்னுடைய வீடியோவில் நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கி ஹைலேருந்து ஒரு 500 பாயிண்ட் கீழே வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ மேபி அன்றைக்கி சொன்ன ஹைலேருந்து திரும்ப அந்த டச் பாயிண்ட் டச் பண்ணுமான்னு கூட ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. ஓகே, ஸோ இது வந்து Bank Nifty க்கானது. ஸோ நம்ம லார்ஜ் கேப் வச்சு நம்ம மார்க்கெட் டிசைட் பண்ணக்கூடாது. Mid and small cap, micro cap எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். இன்றைக்கி பார்த்தா அதுவும் வந்து கொஞ்சம் கவலை அடிக்கும் விதமாக தான் இன்றைக்குடைய ஃபால் நம்ம இருந்தது, ஒத்துக்கணும். பாருங்கள், 400 இண்டெக்ஸு இது டே சார்ட்டில் தான் இருக்குது. நல்லா வந்து ஒரு கிராஜுவலாக போயிட்டு இருந்தது. எவ்வளோ பெரிய ஃபால், 3%, 497 பாயிண்ட், கிட்டத்தட்ட 500 பாயிண்ட்டு. ஸோ இங்கேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறு துளி பெருவெள்ளம் என்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போனது ஒரே கேண்டலில் வந்து அடித்து நோக்கி கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னாக்கா இந்த இடம் தான் சொல்ல முடியும். 14,700 தான். ஸோ ஸ்டில் வந்து இது வீக் தான். ஸோ இது வந்து இந்த 14 செகண்ட் இந்த 14,700 சொன்னேன். ஸோ 800 இந்த இடத்துல பார்க்கும்போது வந்துட்டு இது வந்து 50 EMA line இது. ஸோ இது வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ டே கேண்டில் பார்க்கும்போது கரெக்டாக 60ல் நல்ல ஒரு ஹை ஓவர் பாட் ஜோன்லேருந்து ஒரே நாளில் வந்து எப்படி கீழே இறங்கியிருக்கு பாருங்க. ஸோ இங்கேருந்து இது போகிறது எவ்வளோ நாள் எடுத்திருக்கேன், பட் ஒரே நாளில் எப்படி இறக்கிட்டேன். ஸோ இதுதான் மார்க்கெட்டில் அன்சர்டனிட்டி is certain இந்த மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறது இதுதான். ஸோ இது வந்து mid and small 400 micro cap அநியாயத்துக்கு கிட்டத்தட்ட 800 பாயிண்ட் இதே பேட்டர்ன். ஸோ எப்படி இருந்தது ஒரே நாள் எப்படி விழுந்துருக்கு பாருங்க. இத்தனைக்கு இது வந்து ஒரு கிராஜுவலாக தான் போயிருக்கு, Nifty மாதிரிலாம் அப்ரப்டாலாம் போகலை. பட் அதுவே வந்து எப்படி விழுந்திருக்கு பாருங்க. ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் கவலை அளிக்கும் விதமானதாக இருக்கிறது. எனக்கு இது வந்து Nifty யில் பார்ட்டிசிபேட் பண்ணலனா கூட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், it give you heavy moral support அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இதுதான் வந்து ஆக்சுவல் மார்க்கெட் நம்ம வந்து இது எடுத்துக்க முடியும், mid and small even micro cap. So இந்த ரெண்டு இண்டெக்ஸும் வந்து கொஞ்சம் கவலை அளிக்கும் விதமாக தான் வந்து இப்போ நமக்கு காட்டிகிட்ருக்கு. பார்ப்போம். பட் இன்னும் யூஎஸ் மார்க்கெட் இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபால் வரல. மேபி இந்தியா மார்க்கெட்டில் வந்துருச்சு, மேபி அங்கேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். யூஸ்வலாக அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிறத நம்ம இங்கே பார்ப்போம். இது என்னமோ இன்றைக்கி கொஞ்சம் முதல்ல முந்திக்கிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ இது வந்து நம்முடைய மார்க்கெட் நிலவரம் இது. ஓகே, நம்ம நேற்று எப்படி யூஎஸ் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்றத பார்ப்போம். ஸோ நேற்று யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா 251 பாயிண்ட் டவ் வந்து பாசிட்டிவ் 0.68%, S&P 500 27 point, Nasdaq வந்து ஒரு 98 பாயிண்ட்ஸ். ஸோ நல்ல ஒரு அப்சைட்டில் தான் போயிருக்கு. ஸோ இன்றைக்கி இப்போது வந்து மார்க்கெட் ட்ரேட் ஆகிற டைமில் இது எஃப்டி இது யூகே மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவ்ல இருக்குது. எதுக்காக நம்ம மார்க்கெட் வந்து இந்தளவுக்கு விழுந்திருக்கு அப்படின்றது நம்ம இதுக்கு வந்து நம்ம கரெக்டான ஒரு நியூஸ் நமக்கு தெரிய வரும். பட் யூகே மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பாசிட்டிவ்ல இருக்குது. பட் யூரோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா நியர் ஃப்ளாட்னு சொல்லலாம். ஸோ நம்ம நெகட்டிவ்ல காட்டினா கூட ரெட்டில் இருந்தால் கூட it's a near ஃப்ளாட்டில் தான் இருக்குது. பட் இது வந்து ஒரு கான்ட்ராடிக்டடாக இருக்குது. யூகே மார்க்கெட் ஒரு கான்ட்ராடிக்டாக இருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட்டுக்கு தான் ஏதோ ஒன்று சூனியம் வச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அது கரெக்டாக என்னன்றதுன்றது நமக்கு இன்னும் கொஞ்சம் நியூஸ்க்கு வந்து கன்ஃபார்ம்டாக வரணும். பட் எனிவே நம்ம நியூஸ் எல்லாமே வந்து நியூஸை வச்சு நான் எப்போவுமே நியூஸ் எல்லாம் பார்க்கவே மாட்டேன். நான் மார்க்கெட்டுடைய சார்ட்டு தான் பார்த்தா வந்து மார்க்கெட் டிசைட் பண்ணுவேன். ஸோ நியூஸ் எல்லாமே வந்து ஒரு கோத்து விடுற கதையாக தான் இருக்கும். அதெல்லாம் ஏறினாலும் கோத்து விடுவாங்க, இறங்கினாலும் கோத்து விடுறது. பட் ரியலாக வந்து என்னென்னா நம்ம சார்ட்டில் வந்து ஓரளவுக்கு அந்த ப்ரைஸ் பிஹேவியர் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்துரும். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம டவ் சார்ட் பார்ப்போம். ஸோ டவ் சார்ட்டில் கிட்டத்தட்ட Nifty சார்ட்டு கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் நல்லா ஒரு 50 EMAலேருந்து டச் பண்ணாமல் இருந்தது. 20 EMA நல்லா மேலே தான் இருந்தது. ஒரே நாள் இறக்கி விட்டாங்க. பட் டவ் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நல்லா ஒரு டீசெண்டாக இது வரைக்கும் தோணுது. ஸோ இன்றைக்கி மேற்கொண்டு கதை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். ஸோ நான் அது வந்து இன்றைக்கி இந்த ஃபால் வந்து எதிர்பார்க்கல. எனக்கா ஒரு லாஜிக்கலாக எப்படி நான் பார்த்தேன் அப்படின்னாக்கா, கிறிஸ்மஸ் அண்டு நியூ இயர் வந்து ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன் ஈவெண்ட். ஸோ அது வரைக்கும் ஒன்றும் பெரிய நெகட்டிவிட்டி எடுத்துகிட்டு போகாமல் மேபி ஜனவரிக்கு மேலே வந்து ஒரு ஆட்டம் காட்டுவாங்களோ அப்படின்னு பார்த்தேன். பட் இன்றைக்கி போட்ட ஆட்டம் வந்துட்டு அதை வந்து ரீதிங்க் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் எனிவே யூஎஸ் மார்க்கெட் இது வரைக்கும் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் ஃபார்ம் ஆகலை. இன்றைக்கி பார்த்தா தான் தெரியும். ஸோ இது வந்து டவ்வுக்கானது. நெக்ஸ்ட் S&P 500 பார்க்கும்போதும் அது வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டி இன்னும் ஃபார்ம் ஆகலை, நல்லாவே இருக்குது. RSI கூட பார்த்தீங்கன்னாக்கா ஓவர் பாட் ஜோனில் தான் இருக்குது. ஸோ இது வந்து 1 ஹவர் சார்ட்டு. ஸோ கலெக்டிவாக இதனுடைய நம்ம டே சார்ட்டில் பார்ப்போம். ஸோ டே சார்ட்டில் பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல இது வந்து நல்ல ஒரு கிராஜுவல் க்ரோத்து. பட் இதுவே வந்து ரொம்ப ஜாஸ்தி தான், ஹெவியாக தான் மேலே போயிருக்கு. அதே மாதிரி S&P 500. So இது பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ஓவராக தெரியும் நமக்கு. கிட்டத்தட்ட 16% வந்து எப்போ இருந்து நவம்பர் பிகினிங்லேருந்து வச்சுக்கிட்டோம்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மந்த்ஸில் வந்து 16% வந்து வெரி ஹியூஜ். ஸோ கிட்டத்தட்ட அதே அளவு S&P 500 இதாக இருக்குது. பட் இன்றைக்கி இந்த மார்க்கெட் எதுவும் விழல அப்படின்னாக்கா ஸ்டில் நம்ம இந்த ரீபவுண்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நம்ம எடுத்துக்கலாம். இல்லை இதுவும் ஒரு ஃபாலிங் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு புல் பேக் மார்க்கெட் வந்து ஃபார்ம் ஆயிருக்குன்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். பட் எனிவே இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு காலையில் நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும் எப்படி இருக்கும் மார்க்கெட் அப்படின்றது. I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்து மார்க்கெட்டுக்கு வந்து நல்ல மேலே பண்ண மார்க்கெட் அடுத்த ஒரு கீழ் நோக்கி போகுமன்ற ஒரு தயக்கம் இருக்குது. பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். Wish all the best. See you next video. Until then, bye. Thank you.